பொதுக் கொள்கையுடன் பணியாற்ற தயார், கன்னியுரையில் அனுர தெரிவிப்பு. மக்கள் நலனை முன்னிறுத்திய சகல நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைப்பு, சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. தமிழர்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் தங்களின் ஆட்சி மலர வாழ்த்துக்கள், ஸ்ரீதரன் தெரிவிப்பு. புதிய ஜனாதிபதியாக அனுர பதவி பிரமாணம், காலி முகத்திடல் பகுதியில் திரண்ட ஆதரவாளர்கள். லசந்த விக்ரமதுங்கவின் மகள் புதிய ஜனாதிபதியிடம் விடுத்துள்ள வேண்டுகோள். ஜப்பானில் வரலாறு காணாத மழை, 6 பேர் உயிரிழப்பு. நாட்டின் அரசியலை மேலும் தூய்மைப்படுத்துவதற்கும் மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கும் பாடுபட தயாராக உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இன்று காலை பதவியேற்றதை அடுத்து கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தமக்கான ஆட்சியாளர் ஒருவரை தெரிவு செய்வதோடு ஜனநாயக கடமை நின்றுவிடாது. அது ஜனநாயகத்தின் அடிப்படை அம்சம் என்ற போதிலும் நாட்டில் ஜனநாயகத்தை வலுப்படுத்த முதலில் சட்டம் மற்றும் ஒழுங்கு வலுப்படுத்தப்பட வேண்டும். எனது பதவிக்காலத்தில் அதிகபட்ச அர்ப்பணிப்புடன் கடமையாற்றுவதற்கு தயாராக உள்ளேன். தேர்தலின் ஊடாக இடம்பெறும் ஆட்சி மாற்றத்தை கடந்த ஆட்சியாளர்கள் இதுவரையில் எதிர்க்கவில்லை. அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் மக்கள் ஆணைக்கு மதிப்பளித்துள்ளார். நாட்டின் அரசியலை மேலும் தூய்மைப்படுத்துவதற்கும் மக்கள் எதிர்பார்க்கும் சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கும் நாங்கள் பாடுபட தயாராக உள்ளோம். மக்களின் கௌரவம் மற்றும் நம்பிக்கையை பாதுகாக்க கடமைப்பட்டுள்ளோம். அரசியல் மீதும் அரசியல்வாதிகள் மீதும் மக்களின் நம்பிக்கை கட்டியெழுப்ப எம்மால் இயலுமான அனைத்தையும் செய்வதற்கு தயாராக உள்ளோம். தற்போதைய நெருக்கடியை அரசாங்கத்தினாலோ ஒரு கட்சியினராலோ ஒரு தனிநபராலோ தனியாக எதிர்கொள்ள முடியாது. என்னால் மாயாஜாலங்களை செய்ய முடியாது. நான் இந்த நாட்டில் பிறந்த சாதாரண பிரஜை. என்னிடம் இயலுமைகளும் உண்டு, இயலாமைகளும் உண்டு. இயலுமைகளை ஒன்றிணைத்து தெரிந்தவற்றை சேர்த்துக் கொண்டு மிக சிறந்த தீர்மானங்களை எடுத்து நாட்டை வழிநடத்துவதே எனது முதன்மையான நோக்கமாகும். எனவே அந்த பணிகளில் ஒரு பங்குதாரராக இருப்பது எனது பொறுப்பாகும். இந்த பொறுப்பினை நிறைவேற்ற பொதுமக்களினதும் ஏனைய துறையினரினதும் ஒத்துழைப்பு அவசியமாகும். தற்போதைய சவாலை எதிர்கொள்வதற்கு எனக்கு அளிக்கப்பட்டுள்ள கடமைகளை சரிவர நான் நிறைவேற்றுவேன். அதே நேரம் இலங்கைக்கு சர்வதேச ஆதரவுகள் அவசியமாகும். எனவே உலகில் பல்வேறு அதிகார போட்டிகள் இருப்பினும் ஒவ்வொரு நாடுகளுடனும் இலங்கைக்கு அனுகூலமான வகையில் பொது கொள்கையுடன் நாம் செயற்பட தயாராக உள்ளோம். நாட்டை மீட்டெடுப்பதில் கைத்தொழிலாளர்களுக்கும் தொழில் முனைவோருக்கும் பாரிய பங்குள்ளது. என்னை ஜனாதிபதியாக தெரிவு செய்ய வாக்களித்தவர்களுக்கும் என் மீது நம்பிக்கை வைக்காதவர்களுக்கும் எந்தவித பாகுபாடுமின்றி கடமையாற்ற தயாராக உள்ளேன். எதிர்வரும் காலங்களில் அதன் செயல் வடிவத்தினை கண்டு கொள்ள முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எனது வாழ்த்தினை கூறும் அதேவேளை அவரால் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் முன்னெடுக்கக்கூடிய மக்கள் நலனை மையப்படுத்திய சகல ஜனநாயக நடவடிக்கைகளுக்கும் அவசியமான முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டு 2ஆம் இடத்தை பிடித்துக் கொண்ட சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட சகல வேட்பாளர்களும் நேற்றைய தினம் கொழும்பிலுள்ள தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்ததுடன் அங்கு தேர்தலில் வெற்றியீட்டி 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். இதனையடுத்து புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றியதுடன் அவரைத் தொடர்ந்து இரண்டாம் இடத்தை பிடித்த சஜித் பிரேமதாஸ் உரையாற்றினார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், 2024 ஜனாதிபதி தேர்தலில் இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு என்னுடைய வாழ்த்தினை கூறிக்கொள்கின்றேன். எமது நாடு தற்போது முகம் கொடுத்திருக்கும் நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்கு அவசியமான சக்தியும் தைரியமும் அவருக்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். இந்த நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகள் தற்போது உங்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் மக்களை மையப்படுத்திய ஜனநாயக ரீதியிலான தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது அதற்கு அவசியமான முழுமையான ஒத்துழைப்பை ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய மக்கள் கூட்டணியும் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றது. அதேபோன்று இந்த ஜனாதிபதி தேர்தலில் என் மீதும் எனது தரப்பினர் மீதும் நாம் முன்வைத்த கொள்கையின் மீதும் நம்பிக்கை வைத்து எமக்காக வாக்களித்த மக்கள் அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன். இந்த தேர்தலை சுதந்திரமானதும் அமைதியானதுமான முறையில் நடாத்துவதற்கு பங்களிப்பு செய்த தேர்தல்கள் ஆணைக்குழு, போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பினர், சுயாதீன கண்காணிப்பாளர்கள் உள்ளடங்கலாக சகல தரப்பினருக்கும் நன்றி கூறுகின்றேன். நாடு பல்வேறு நெருக்கடிகளுக்கும் சவால்களுக்கும் முகம் கொடுத்திருக்கும் தற்போதைய சூழ்நிலையில் அவற்றிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பது வெற்றி பெற்ற தரப்பினது மாத்திரமன்றி நாட்டின் சகல தரப்பினதும் பொறுப்பாகும். தேர்தல் செயல்முறை முடிவடைந்திருக்கின்றது. அதனையடுத்து நாட்டை மீட்டெடுத்து அபிவிருத்தி செய்யும் நடவடிக்கை ஆரம்பமாக வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழர்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் தங்களின் ஆட்சி மலர வெற்றிக்கான வாழ்த்துக்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் புதிய ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது வாழ்த்து செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாட்டின் அரசு இயந்திரத்தின் கொள்கை வகுப்பிலும் செயற்திறனிலும் மாற்றத்தை எதிர்பார்த்து தங்களுக்கு ஆணை வழங்கிய தென்னிலங்கை மக்களைப் போலவே கடந்த 70 ஆண்டுகளாக ஒழுங்குமுறை தடைகளிலிருந்து விடுபட்டு இறைமையுள்ள இனமாக வாழ்வதற்கான ஏது நிலைகள் தங்களின் ஆட்சிக் காலத்திலேனும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஈழத்தமிழர்களிடையே நிறைந்திருக்கின்றது. விசேடமாக இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு இனத்தின் வலியுணர்ந்த சக பிரஜையாகவும் எமது மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய அரச தலைவராகவும் செயலாற்றும் வகையில் தங்கள் தலைமையிலான ஆட்சிப்பீடம் கட்டமைக்கப்படுமாயின் அதுவே இந்த நாட்டின் சுபிட்சத்துக்கான அடையாளமாக அமையும். நாட்டின் அரசியல் பொருளாதார தளமல் நிலைமைகளை சமன் செய்வதில் உள்ள சவால்களை எதிர்கொண்டு செயலாற்ற தயாராகுவதைப் போன்று ஈழத்தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளை உணர்ந்த மக்கள் தலைவராக இனவாதமற்ற இலங்கை தீவை உருவாக்கும் அரசியல் கூருணர்வுமிக்க செயற்பாடுகளை முன்னெடுப்பதன் மூலம் ஈழத்தமிழர்களின் அடிப்படை உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் தங்களின் ஆட்சி மலரும் என்ற எதிர்பார்ப்போடு தங்களின் வெற்றிக்கான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். இந்நிலையில் அனுரகுமார திசாநாயக்கவின் ஆதரவாளர்கள் பலர் காலிமுகத்திடல் பகுதியில் திரண்டு தமது ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தனர். நாடு அனுரவுக்கே என்ற வாசகம் அடங்கிய பதாதைகள் மற்றும் இலங்கையின் தேசிய கொடியுடன் உற்சாகமான வரவேற்பு வழங்கியிருந்தனர். அத்துடன் புதிய ஜனாதிபதியான அனுரவுக்கு ஆதரவான கோஷங்களையும் எழுப்பி தமது மகிழ்ச்சியை அவர்கள் வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. லசந்த விக்ரமதுங்கவின் படுகொலைக்கு புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீதி வழங்க வேண்டும் என லசந்த விக்ரமதுங்கவின் மகள் அஹிம்சா விக்ரமதுங்க வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பில் விடுத்துள்ள அறிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவிக்கையில், அதிகாரத்தின் முன்னால் உண்மையை பேசியமைக்காக 15 வருடங்களுக்கு முன் நியாயமற்ற விதத்தில் பறிக்கப்பட்ட எங்களின் தந்தைக்கு உயிருக்கு நீதியை பெற்றுக்கொள்வது குறித்து நானும் எனது குடும்பமும் தளராத உறுதியுடன் காணப்படுகின்றோம். 15 வருடங்களாகின்ற போதிலும் அந்த வலிவேதனை தொடர்கின்றது. ஆனால் உண்மை பொறுப்புக்கூறலை நிலைநாட்டுவது குறித்து நான் மிகவும் உறுதியான அர்ப்பணிப்புடன் உள்ளேன். கடந்த 15 வருடங்களாக ஆட்சியில் உள்ள அரசாங்கம் எனது தந்தையின் படுகொலை குறித்து அர்த்தபூர்வமான நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது. இது நாட்டில் தண்டனையின் பிடியிலிருந்து விலக்களிக்கப்படும் கலாச்சாரம் நிலவுவதை வெளிப்படுத்தியுள்ளது. நேற்றைய தேர்தல் முடிவுகள் எனது நம்பிக்கையை புதுப்பித்துள்ளன. JVP வரலாற்று ரீதியில் அதிகார வர்க்கத்தினை கடுமையாக விமர்சித்து வந்துள்ளது. இலங்கையின் சமீபத்திய மனித உரிமை வரலாற்றில் இடம்பெற்ற அநீதிகளுக்கு தீர்வை காண்பதில் இந்த புதிய தலைமைத்துவம் புதிய நோக்கத்தினை கொண்டுவரும் என நம்புகின்றேன். எங்களின் துணிச்சலான திறமைமிக்க CID அதிகாரிகள் சானி அபேசிங்க, நிஷாந்தடி சில்வா போன்றவர்களிடம் பெருமளவு ஆதாரங்கள் காணப்பட்ட போதிலும் கடந்த 15 வருடங்களாக ஆட்சியிலுள்ள அரசாங்கம் எனது தந்தையின் படுகொலை குறித்து அர்த்தபூர்வமான நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது. மக்கள் தங்கள் எண்ணத்தினை வெளிப்படுத்தியுள்ளார்கள். ராஜபக்சவின் பயங்கர ஆட்சியின் கீழ் பயங்கரமான இழப்புகளை சந்தித்த எனது தந்தைக்கும் ஏனைய குடும்பங்களுக்கும் நீதியை வழங்குவேன் என உறுதியளித்துள்ள அனுரகுமார திசாநாயக்கவை நாங்கள் வாழ்த்துகின்றோம். இலங்கையில் நீதியையும் பொறுப்புக்கூறலையும் நிலைநாட்டுவதற்கு நாங்கள் இந்த அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட ஆர்வமாக உள்ளோம். நீதிக்கான பாதை நீண்ட கடினமானது என்ற போதிலும் எனது தந்தைக்கான எனது போராட்டத்தில் அவரது பாரம்பரியத்தை கௌரவிப்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜப்பானின் இஷிகாவா மாகாணத்தின் சில பகுதிகளில் வரலாறு காணாத மழை வெள்ளம் மற்றும் நிலச்சரிவினால் 6 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 10 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பல ஆறுகள் பெருக்கெடுத்தமையினால் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்கள் சொந்த இடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளன. சுமார் 4000 வீடுகளுக்கு மின்சாரம் இல்லாமல் போனதாக கூறப்படுகிறது. ஜப்பானின் வானிலை ஆய்வு நிறுவனம் சனிக்கிழமையன்று இஷிகாவிற்கு சிவப்பு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இன்றைய தினம் நண்பகல் வரை தொடர் மழை நீடிக்கும் என்பதால் தொடர் விழிப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் பொதுமக்களுக்கு வலியுறுத்தியிருந்தனர். ஜனவரி மாதம் 7.5 ரிச்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்திலிருந்து இந்த பகுதி இன்னும் மீண்டு வருகிறது. இந்த நிலநடுக்கத்தால் குறைந்தது 236 பேர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.